பாட்டி என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணு கேட்டுக்கோள எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறியா பாப்பா எம்ஜிஆரே என்ன கல்யாணம் முடிச்சுக்கிறேன் நான் தான் வேண்டான்ட்டேன் உனக்கு

விலாய் வாயை பொத்தி தூக்கிட்டு போய் கண்ணல கட்டிட்டு தென்னந்தோப்புல மொட்டதுளிய அதே உடம்போட தென்னமரத்துல ஏறி சொன்னான் ஏற சொல்லி அங்க இருந்து அந்த தேங்காய் புடிங்க போட சொன்னான் அப்ப எல்லாம் புத்தி வரும் நிலமணி நீ அந்த டீச்சட கங்கட்ட எதாவது கலட்டப் தூக்கிட்டு போய் கட்டி போய் புடிச்சிட்டு அவன் கூட பொண்டாட்டி குழந்தைகள் வந்திருக்காங்க நினைக்கிறேன் நாளைக்கு தனியா வரம்பது புடிச்சுக்கலாம் யார் யார் என்ன பண்றாங்கன்னு பாரிங்க படு என்ன என்ன கடை வச்சிருக்கா டீ கடை என்ன பண்ற பலா கிண்டல் பண்றியா நீ என்ன கிண்டல் பண்றியா அட வாடா புள்ளையா டேய்

உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன் இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது தேஞ்சு போன ஐம்பது வயசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு பண்றேன் உங்க கடை டீ நல்லா இருக்குமா ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாரியா சொன்னானா ஜி டி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி அவர் பார்முலா கிடையாது அவர் ஒரு பழத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு எங்க கடை டீ இருக்கேன் ஏகப்பட்ட டேஸ்ட் ஒரு டீ எடுத்து ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும் அடுத்த வா குடிச்சா காஃபி மாதிரி இருக்கும் இன்னொரு உங்களுக்கு எத்தனை கேள்விப்பட்டிருக்கா அவர் இந்த ரோடில் போகும்போது கம்பல்சரியா நிறுத்தி ரெண்டு கப் டீ சாப்பிட்டு தான் போவார் வெள்ளம்

சொன்னேன் நாளைக்கு படிச்சது பரிச்சது போதும் என்னன்னா சாப்படிய சாப்பிட்டேன்

அப்ப செத்ததுக்கு அப்புறம் நான் ஒருத்தன் படிப்பு நிறுத்தினது போதும் அவர் உயிரோட இருந்தாங்க சந்தோஷமா இருந்திருப்பாங்களோ அப்படி தான் போயிருக்கணும் வாரிலயன் தலையில் இருக்கட்டும் சாப்பாடு போடுமா இன்னைக்கு என்ன கொண்டு வந்துருக்காமி என்னப்பா அந்த பாரு

இந்த மாதிரி பத்து கடை வாங்குவ நீ கவலைப்படாம வீட்டு என்னமோ செய் நேரத்தோட வீட்டுக்கு வந்து சரி வரப்போமா என்ன பண்ண போறேன்னு பாரு வேண்டாண்டி விட்டு வீடு யோ என்னையா டீல சக்கரையே இல்ல என்னமா சொல்ற டீல சக்கரை இல்லையா நான் தான் ரெண்டு கலண்டி போட்டேன்னு அப்போ எப்படியா இல்லாம போவோம் நான் தான் போட்டேன்னு சொல்றேன் அப்போ நான் என்ன பொய்யா சொல்றேன்

சக்கர இருக்க இப்ப இருக்குயா இதுல என் உதவிப்பட்டிருக்கல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்க காலையிலிருந்து வயிற்றுக்குள்ள எலி கரண்டர் மாதிரி கரபுரா கரபுரா ஒரு சத்தம் நம்ம கடையில இருந்து ரெண்டு மசால் வடை எடுத்து நிப்பிட்ட பாரு நம்ம கடை மசால் வடைய இனிமே நான் திங்கிறதுல சத்தியம் கன்சமே அந்த பொண்ணோட உதட்டு பாத்தியா எந்த பொண்ணு அதான் நம்ம கடையில தகரா பண்ணிச்சா ரொம்ப சிவப்பா இருக்குல்ல சிவப்புண்ணா வெள்ள கரைச்சி உதட்டு மாதிரி ஆட நீ நம்பாதப்பா இந்த காலத்து பொண்ணுகள் எல்லாம் ஏ அவளுங்க எல்லாம் உதட்டுக்கு செக்க செவ்வாயு சாயத்தை பூச்சி ஏமாத்திருவாளுங்க நீ ஏமாந்துராத அப்படியெல்லாம் இருக்காதுப்பா அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும் போது எவ்வளோ பிரச்சனை இருந்தது அப்படியா உம் அது மட்டுமா அவன் நடக்கும்போது எவ்வளவு நளினமா இருக்கேன் தெரியுமா எப்படி இப்படியா இப்படியா அட போ அடே நீ ஏகப்படுற நாளைக்கு அந்த பொண்ணு கடைக்கு வந்தா தண்ணி இடிச்சிட்டு நிக்காத முறப்பாயிரு ஓர கண்ணால வேணால் பார்த்துக்க ஓய் ஒரு பொண்ணெல்லாம் செட்டப் ஆக வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா ஏன்ப்பா அவசரப்படுறீங்க இந்த மாதிரி இன்னொரு தடவை அந்த பொண்ணு டீ கடையில் வந்து கலாட்டா பண்ணா ஏன்டி என் கடைக்குள்ளே வந்து கலாட்டா பண்றனே

போச்சேன் எ தண்ணி தெளிச்சலாம் எழுந்திர மாட்டாரு தூக்கி குரத்துல போடு மயக்கத்தை தெளி வச்சிருக்கேன் நாளைக்கு வந்து அந்த ரெண்டு மணிக்கு காட்டி போயிரு